ஹாய், வணக்கம். This is Dr Sarav. கை விரல் நகம் இருக்கு இல்லைங்களா, நகத்தை வச்சு சில வியாதிகளை கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொருத்தரோட நகம் என்ன வடிவத்தில் இருக்கு, என்ன மாதிரியான நிறத்துல இருக்கு அப்படிங்கிறத வச்சு சில வியாதிகள் கண்டுபிடிக்க முடியும். அதை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். நகத்தோட நார்மல் நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா லேசான ஒரு சிவப்பு நிறம் நகத்துல தெரியணும். நகம் வந்து பளபளப்பா இருக்கணும். அதோட ஒரு சின்ன அரைவட்ட ஒரு பிறை வடிவிலான ஒரு சின்ன அரைவட்ட வெள்ளை கலர் சின்ன கோடு அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா அது ஒரு ஆரோக்கியமான நகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நகத்துல வந்து சொத்தை விழுந்திருக்கு, கருத்து போயிருக்கு, ஆரோக்கியம் இல்லாம தெரியுது, கிராக் ஆகுது, உடையுது, அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா போதுமான ஊட்டச்சத்து இல்லை, பலவீனமா இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சகப்பா இருக்கு, சிகப்பு கலர் மட்டும் பளிச்சுன்னு தெரியுது அப்படின்னா அவங்க ரத்த ஓட்டம் அவங்க உடம்புல ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுவும் சில நேரம் நோயாகவும் இருக்கலாம். ஹீமோக்ரோமட்டோசிஸ் மாதிரியான சிகப்பணுக்கள் அதிகமா இருக்கிற ஒரு நோயை கூட அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விரல் நகத்தோட கலர்ல நீல கலர் இருக்கு அப்படின்னா அவங்க உடம்புல விஷம் இருக்கு, அல்லது ஆக்சிஜன் கம்மியா இருக்கு, இதய சம்பந்தப்பட்ட நோய் இருக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் நகத்துல வந்து ஒரு நீல கலர் இருக்கும். சைனோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீல கலர் பாய்ஞ்சிருக்கிற உள்ளங்கை நகம், அதனால நீல கலர் தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க உடம்புல விஷம் இருக்கு அல்லது இதய நோய் இருக்கு, ஆக்சிஜன் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இதுவே நகம் டிப்பிக்கலா ஒரு மஞ்சள் கலர்லயோ இல்லை ப்ரௌன் கலர்லயோ, மஞ்சள் கலர்ல இருந்தா மஞ்சள் காமால இருக்கிறதுக்கான அறிகுறியா இருக்கலாம். உள்ளங்கையும் மஞ்சள் கலர்ல இருக்கும், கண்ணு மஞ்சள் கலர்ல இருக்கும். நகத்துல மட்டும் ஒரு மஞ்சளும் ஒரு ப்ரௌன் கலர், லைட் ப்ரௌன் இருந்துச்சு அப்படின்னா சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். நிக்கோட்டின் வந்து ரத்தத்துல அதிகமா இருந்துச்சு அப்படின்னா நகத்துல அந்த ப்ரௌன் கலரை நீங்க பார்க்க முடியும். விரல் நகம் வந்து உப்பி இருக்கு, இப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு வளைவு, ஒரு கான்கேவ்ல உப்பி இருக்கு அப்படின்னா அதுக்கு பேர் கிளப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வளைவோட இருக்கும். நகத்தை மட்டும் தனியா பார்த்தா ஒரு பேரட் பீக் மாதிரி, ஒரு பறவையோட மூக்கு மாதிரி அப்படி அப்படி தெரியும். அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய், ஆஸ்துமா அல்லது பிரச்சனை உள்ள நோய்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அங்கங்க வெள்ளை கலர் புள்ளி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சத்து குறைபாடு இருக்கு, ரத்தம் போதுமான அளவுக்கு உடம்புல இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். விரல் நகங்கள்ல நிறைய வரிகள் தெரியுது அப்படின்னா, கோடு கோடா கோடா வெள்ளை கலர்ல கோடு தெரியுது அப்படின்னா அது வந்து வாயு தொந்தரவு அதிகமா இருக்கிறவங்களுக்கு, கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வெள்ளை கோட்டுக்கு பதிலாக சிகப்பு கோடு இருக்கு அப்படின்னா இதய சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அல்லது இதய சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த ஆரோக்கியமான நகத்துல வந்து ஒரு ஒரு அரை வட்டத்துல ஒரு நிலா மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த அமைப்பு இல்லாம நகம் பிளைனா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு B12 சத்து குறைபாடு இருக்கு, நரம்பு தளர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். குறிப்பிட்ட பகுதியில மட்டும் நகம் வந்து முழுசா சேதமடைஞ்சிருக்கு, கருப்பு கலர்ல ஒரு ஸ்பாட் தெரியுது, அந்த இடத்துல உயிர் இல்லாம இருக்கு, அல்லது மஞ்சள் கலர்ல ஸ்பாட் இருக்கு, அந்த இடத்துல நகம் கீறிட்டு இருக்கு அப்படிலாம் இருந்துச்சுன்னா அது வந்து இன்ஃபெக்ஷனா இருக்கலாம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்ல இருந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கும் அந்த மாதிரி வந்து நகை கலர் வந்து மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாம ரிட்ஜஸ், அந்த வரி வரியா வரி வரியா கோடுகள் தெரிஞ்சுது அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு, சக்கரை நோயாளிகளுக்கு அந்த மாதிரி வரலாம், அல்லது சக்கரை நோய் வரக்கூடிய ஆட்களுக்கு அந்த மாதிரி வரலாம். உங்க சாப்பாட்டில் இனிப்பு குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது. இதெல்லாம் நகத்தை ஜஸ்ட் பார்த்தோன்னையும் நம்ம என்னென்ன வியாதிகள் இருக்கு அப்படின்னு ஓரளவு கெஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
இதெல்லாம் வந்து சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸில் இதெல்லாம் வரும். ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டை பார்த்தோன்னையும் இந்த மாதிரி சைன்ஸ்லாம் வச்சு ஒரு இந்த வியாதி வரப்போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உதவக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் இதை மட்டும் நம்பி முழுசாக நம்ம ட்ரீட்மெண்ட் போக முடியாது. மற்ற டெஸ்ட் மற்றதும் பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் டாக்டரோட டிஸ்கஸ் பண்ணுங்க. Thank you.